அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறும் புதன் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் விருச்சக ராசிக்கு ராஜராஜ யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில விருச்சக ராசினியர்களுக்கு புதனுடைய இந்த வக்ரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகள் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய வக்ரம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்று செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இதுவரை விரயஸ்தானமான பனிரெண்டில் இருந்த செவ்வாய் கூடிய விரைவில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பெறுகிறாருங்க. ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறுவது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்கு. ஏனென்றால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறுவதால் இந்த அமைப்பு ஏற்படுகிறதுங்க. சரியான முடிவெடுக்க வைக்கும் அமைப்பு என்று கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெறுவது குறித்து கவலைப்பட வேண்டாங்க. ஏனென்றால் விரயாதிபதி நீச்சம் பெறுவதால் விரயங்கள் குறையுங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. அதே போல் வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு போகும் யோகமும் உங்களுக்கு உண்டு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் பன்னிரெண்டில் இருப்பதால் உங்களுக்கு மறைமுகமான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே ஒவ்வொன்றாக வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பாக விருச்சிக ராசினியர்களுக்கு அஷ்டமாதிபதியான புதன் பன்னிரெண்டில் இருப்பதால் மறைமுகமான யோக பலன்கள் கிடைக்க இருக்கு. இதை விபரீத ராஜயோகம் என்பார்கள். அதனால் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தீமைகள் அனைத்துமே குறைந்து முன்னேற்றமான பலன்களே கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் உங்களுடைய சுகங்கள் குறையுங்க. அகல அகலக்கால் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல வைக்க வேண்டாம். பன்னிரெண்டில் சூரியன் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். குறிப்பா சமூக வலைதளங்களில் தேவையில்லாத கருத்துக்களை படை பதிவிட வேண்டாங்க. அவைகள் கடுமையான பிரச்சனைகளை தரும். அதே போல் விரயத்தில் உள்ள கிரகங்களால் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடுங்க. குறிப்பா ரத்த அழுத்தம், நரம்பு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உச்ச ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கி இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல்கள், வெயிலில் செல்வது, கண்ட இடங்களில் உணவருந்துவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக கடனாக பணம் கொடுக்க வேண்டாம். திரும்ப கிடைப்பது கடினமாகுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்க இருக்கு. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ர சனியும் ராகு இணைந்திருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடன் சற்று அனுசரித்து வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது மிக அவசியங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. சக ஊழியர்கள் எவரிடம் நிர்வாகத்தினரை பற்றி விவா விவாதிப்பதை தவிர்ப்பது அவசியம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சக அன்பர்கள் தாங்கள் உண்டு தங்களுடைய பணிகள் உண்டு என்றிருப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்து. விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தில் மிக கடினமான போட்டிகளை நீ சமாளிக்க வேண்டி இருக்கும். போலி பொருட்கள் அதிக அளவில் விற்பனைக்கு வருவதால் அன்றாட விற்பனையில் நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இடையிடையே பண நெருக்கடியையும் சமாளிக்க வேண்டும் நிர்பந்தம் ஏற்பட இருக்குதுங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் இவ்விஷயத்துல கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிறுவனங்களுடைய கண்டிப்பையும் தங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியங்க. கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள் உருவாகும். அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் குறைவின்றி இருக்குங்க. சினிமா துறையினருக்கு புதிய படங்கள் அமோக வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தர இருக்கு. அரசாங்க ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். மக்களிடையே உங்களுக்கு செல்வாக்கு உயர இருக்கு.
நீங்கள் நடித்த படங்களினால் நல்ல ஒரு வசூலும் கிடைக்க இருக்கு என்பதால் பண ரீதியான பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருக்காங்க. சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதனும் இதர கிரகங்களும் சுபபலத்துடன் வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய திறமையில் மட்டும்தாங்க இருக்கு. அதே போல் விவசாய துறையினர் பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. விவசாயத்திற்கு வெற்றி அத்தியாவசியமான தண்ணீர் வசதி குறைவின்றி கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் இருக்கு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நலனுக்கு பொறுப்பேற்றுள்ள சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு அனுகூலமான பாதையில் சஞ்சரிப்பதால் மகிழ்ச்சியும் மன நிறைவையும் குறைவில்லாத அளவிற்கு தருங்க. இந்த தருணங்கள்ல என்ன உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேற இருக்கு. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தையும் ஓரளவு சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல கன்றுடன் கூடிய பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது பசும்புல் கொடுத்தாலும் ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளித்தாலும் மிகச்சிறந்த பரிகார பலனை அள்ளித்தருங்க. தேவை பக்தியுடன் கூடிய நம்பிக்கை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்து.